இந்திய சுதந்திர போராட்ட களத்திலே முதல் பெண் போராளியாக, வீராங்கனையாக சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்த, வீரத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கிய, பத்து மொழிகளுக்கு மேல் பேசிய அந்த வல்லமைக்கு சொந்தக்காரரான, எட்டு ஆண்டுகள் தன்னுடைய கணவருடைய மறைவிற்கு பின்பும் சிவகங்கை சீமையை மீட்டெடுத்து ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் போர்க்கொடி தூக்கிய வீரமங்கை வேலு நாச்சியாருடைய பிறந்த நாள் இன்றைக்கு. அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய அறிவுரைப்படி இங்கே நம்முடைய அன்பிற்குரிய அமைச்சர் தம்பி அவர்களும், சட்டமன்ற உறுப்பினரும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், கழக முன்னணி நிர்வாகிகளும் அத்தனை பேரும் வந்து புகழ் வணக்கம் செலுத்தி இருக்கின்றோம். இந்தியாவினுடைய வரலாறு முதன் முதலாக தென் தமிழகத்திலும் அதிலும் குறிப்பாக சிவகங்கை சீமையிலே இருந்து எழுதப்பட்டது என்பதை இந்தியாவிற்கும் உலகிற்கும் அறிவிக்க வேண்டும் என்ற முனைப்போடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக வீரமங்கை வேலு நாச்சியார் அவருடைய வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வகையிலே பல்வேறு விதமான முயற்சிகளை முன்னெடுத்திருக்கின்றார். பதவியேற்றுக் கொண்ட உடன் காந்தி மண்டபத்தில் வீரமங்கை வேலு நாச்சியாருக்கு சிலை அமைத்து மரியாதை செய்யப்படும் என்று அறிவித்தார். மிக சமீபத்திலே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிலே சிலை அமைக்கப்பட்டு அவருக்கு மரியாதையும் வந்து செலுத்தினார். மிக சமீபத்திலே மதுரை சிவகங்கை கட்டி முடிக்கப்பட்ட பாலத்திற்கு வீரமங்கை வேலு நாச்சியார் அவருடைய பெயரை சூட்டியிருக்கின்றார். வேலூர் காவலர் பயிற்சி மையத்திற்கு வீரமங்கை வேலு நாச்சியார் அவருடைய பெயரை சூட்டியிருக்கின்றார். வேலு நாச்சியார் அவர்களுடைய வாழ்க்கையை சித்தரிக்கின்ற நாடகங்களை அரங்கேற்றுவதற்கு ஊக்குவித்திருக்கின்றார். அதாவது வரலாற்று பாட புத்தகத்தில் நம்முடைய வீரமங்கையினுடைய வரலாறு சரியாக பதியப்பட வேண்டும் என்பதிலே முனைப்பு காட்டி குடியர குடி நம்முடைய அந்த குடியரசு தினத்தன்று வருகின்ற அந்த ஊர்திகளில் முதன் முதலாக வீரமங்கை வேலு நாச்சியாருடைய திருவுருவச் சிலையை கொண்டு வந்து அந்த ஊர்தியிலே அணிவகுப்பு செய்த அந்த பெருமையும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கின்றார். நானும் பாராளுமன்றத்திலே வீரமங்கை வேலு நாச்சியாருடைய முதல் போராட்ட வரலாற்றுக்குரிய பெண்மணி என்ற வரலாறு நினைவு கூறும் வண்ணம் இந்திய போர்ப்படை கப்பல் ஒன்றுக்கு வீரமங்கை வேலு நாச்சியாருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று அமைச்சருக்கு கடிதம் எழுதி அது குறித்து பாராளுமன்றத்திலும் பேசியிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த அறிவுறுத்தலின்படி வீரமங்கை வேலு நாச்சியாருடைய இந்த புண்ணிய பூமியிலே வந்து அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்தியது மிகுந்த மகிழ்ச்சி.